வணக்கம். பயம் அது வெளியில் இல்லை, நம்ம மனசுக்குள் தான் இருக்கு. நம்மை விழ வைக்கும் எதிரி இல்லை, நம்மை நிறுத்தி வைக்கும் சங்கிலிதான் அது. ஆனால் நல்ல செய்தி என்னன்னா, அந்த பயத்திலிருந்து நம்ம வெளியே வர முடியும். அதுக்கு இந்த 6 வழிகளை ஃபாலோ பண்ணுங்க. ரூல் நம்பர் 1, பயத்தை ஒத்துக்கங்க. எனக்கு பயம் இல்லை என்று நடிக்காதீங்க. பயம் இருக்கிறதுங்கிறத ஒத்துக்கிட்டோம்னா அதைய ஜெயிக்கிறதுக்கு பாதி வெற்றி கிடைச்ச மாதிரி. ரூல் நம்பர் 2, ஒஸ்ட் கேஸ் என்னன்னு யோசிங்க. தோல்வி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அதிகபட்சம் சில பேர் பேசுவாங்க, சில நாள் கஷ்டமாக இருக்கும், ஆனால் வாழ்க்கை முடிஞ்சிடாது. இதை புரிஞ்சா பயம் பாதி குறையும். ரூல் நம்பர் 3, சிறிய ஸ்டெப் எடுங்க. ஒரே நாளில் பெரிய மாற்றம் வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி ஒரு ஸ்மால் ஸ்டெப். சின்ன வெற்றி பெரிய தைரியம் தரும். நெகட்டிவ் தாட்ஸை நிறுத்திக்கோங்க. என்னால் முடியாது, நான் தோல்விதான் அடைவேன், இப்படி பேசுறது உங்கள் மூளைக்கு கேட்குது. அதுக்கு பதிலாக நான் ட்ரை பண்ணினேன், நான் முடிப்பேன் என்று சொல்லுங்க. ரூல் நம்பர் 5, ஆக்ஷன் எடுத்துட்டு விடுங்க. பயம் இருக்கும் வரைந்தான் பயமாக இருக்கும். ஆக்ஷன் எடுத்தவுடன் பயம் தானாக ஓடிவிடும். நினச்சிக்காதீங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ரூல் நம்பர் 6, உங்களை நம்புங்க. உலகமே டவுட் பண்ணலாம், ஆனால் நீங்கள் உங்களை நம்பணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் ஹீரோ நீங்கள் தான். கதவை மூடாது, நாம தான் திறக்க பயப்படுறோம். ஒரு அடி முன்னே எடுத்து வச்சு போங்க, பயம் ஓடிடும், வெற்றி வரும். நன்றி.